He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
நியூசிலாந்துக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்த 4வது T20 போட்டியில் பாகிஸ்தான் 115 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவி சீரியஸையும் இழந்திருக்காங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எதையுமே உறுதியாக சொல்ல முடியாதுங்க. நான் கடந்த வீடியோவிலேயே இதை நான் சொல்லி காமிச்சேன். ஒரு நாள் வந்து நம்பவே முடியாத ஒரு அசாத்திய திறமை வெளிப்படுத்தி வெற்றி பெறுவாங்க. அதுக்கு அடுத்த நாளே இந்த அளவுக்கு கேவலமாக தோக்கவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு தோப்பாங்க. அது மாதிரி தான் 3வது T20யில் ஒரு உலக சாதனை வெற்றியை படைச்சாங்க. 200+ ரன்களை 16 ஓவர்களில் சேஸ் பண்ணி ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு வெற்றியை பெற்றாங்க. அதுக்கு அடுத்த போட்டி 4வது T20யில் 115 ரன்கள் வித்தியாசத்தில் இந்த அளவுக்கு கேவலமாக தோக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு தோல்வியை தழுவி சீரியஸையும் இழந்துட்டாங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எப்போ எப்படி விளையாடுறாங்க அப்படிங்கிறத சொல்லவே முடியாது, கணிக்கவே முடியாது. இது ரசிகர்களுக்கும் தெரியாது, பிளேயர்களுக்கும் தெரியாது. 2023 T20 world cup, 2024 ஒரு நாள் உலகக்கோப்பையில் படுமட்டமாக விளையாண்டு லீக் போட்டிகளிலே தோல்வியை தழுவி அமெரிக்காட்ட கூட தோத்து வெளியேறினாங்க. அதுக்கு பிறகு ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு நாள் சீரியஸ் ஆட போனாங்க. ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி சீரியஸை கைப்பற்றினாங்க. எங்க ஆஸ்திரேலியாவுக்கே போய் ஆஸ்திரேலியாவை அடித்து சீரியஸ் எடுத்தாங்க. அதுக்கு பிறகு சவுத் ஆப்பிரிக்கா போனாங்க. சவுத் ஆப்பிரிக்கா போய் 3 ஒரு நாள் போட்டியில் 3-0 சவுத் ஆப்பிரிக்காவை வீழ்த்தி வாஷ் அவுட் பண்ணாங்க சவுத் ஆப்பிரிக்காவை. இது வரைக்கும் சவுத் ஆப்பிரிக்காவை சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் எவனுமே வாஷ் அவுட் பண்ணதில்லை. அந்த பெருமையை பாகிஸ்தான் பெற்றாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு அசாத்திய ஒரு cricket ஆடினாங்க. உடனே பாகிஸ்தான் ரசிகர்லாம் வந்து ரொம்ப கொண்டாட்டம் ஆயிட்டாங்க. சரி, பாகிஸ்தான் வந்து எழுச்சி பெற ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கும் போதே சாம்பியன்ஸ் டிராஃபி 2025 பாகிஸ்தான் நடத்தினாங்க. ரசிகர்லாம் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆக மட்டமாக லீக் போட்டிகளையே தோற்று வெளியே போயிட்டாங்க. அதுக்கு முன்னாடி நடந்த சாம்பியன்ஸ் டிராஃபி பாகிஸ்தானில் நடந்துச்சு, அதுலேயும் தோல்வியை தழுவுனாங்க. நொந்து போயிட்டாங்க பாகிஸ்தான் ரசிகர்லாம். இவங்கெல்லாம் நம்ம நம்பி, இவங்கெல்லாம் மண் குதிரை, இவங்களை நம்பிலாம் நம்ம ஆற்றுல இறங்கவே முடியாது, இவங்க எப்பவுமே இப்படித்தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க நேரத்தில் சீனியர்லாம் தூக்கி போட்டு ஒரு இளம் படையை நியூசிலாந்துக்கு 5 T20 3 ஒரு நாள் போட்டி ஆடுறதுக்கு அனுப்பியிருந்தாங்க. முதல் 2 T20 போட்டியில் வழக்கம் போல தோல்வி தழுவிட்டாங்க. ஆனால் 3வது T20யில் தான் விஸ்வரூபம் எடுத்து எவனுமே நம்ப முடியாத அளவுக்கு 16 ஓவர்களில் 200+ ரன்களை சேஸ் பண்ணி ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு வெற்றியை பெற்றாங்க. இந்த 3வது T20 போட்டி அப்படி இருந்துச்சு. அதுக்கடுத்து 4வது T20 போட்டியில் இந்த அளவுக்கு கேவலமாக தோக்க முடியாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு படுமட்டமான தோல்வியை சந்திச்சாங்க.
அதனால் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அந்த கன்சிஸ்டன்சி, நிலைத்தன்மை, ஒரே சீராக ஆடுறது அப்படிங்கிற ஒரு நிலை வந்து எப்பயுமே இருக்காது. ஒரு நாள் ஆக ஓகோ, அடுத்த நாள் அடிமட்டம், இந்த மாதிரி தான் இருந்துட்டு வந்திருக்குது. நாலாவது T20 போட்டியில் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண நியூசிலாந்து வந்து 220 ரன்களை குவிச்சாங்க. ஃபின் ஆலம் வந்து ஒரு 50. கடைசி நேரத்தில் கேப்டன் பிரேஸ்வெல் அதிரடியாக ஆடி 24 பாலுக்கு 44 ரன்கள் அடிக்க 220 ரன்களை குவிச்சாங்க. அதில் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் ஹாரிஸ் ரவுப் மட்டும் செமையாக போட்டிருந்தாப்புல. 4 ஓவர் போட்டு 3 விக்கெட் எடுத்து வெறும் 27 ரன்கள் தான் கொடுத்துருந்தாப்புல. மற்ற ஓவர்கள் எல்லாமே பிரிச்சுட்டாங்க. இதை தொடர்ந்து 221 அடித்தா வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் இறங்குனாங்க. எல்லாரும் நம்பிக்கையாக இருந்தாங்க. ஏன்னா அதுக்கு முந்தின போட்டி செய்த சம்பவம் அப்படி 16 ஓவரில் 200 ரன்னை சேஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால இதை வந்து எப்படி ஈஸியாக அடிச்சிருவாங்கன்னு நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அட்டர் ஃப்ளாப்புங்க, யாருமே ஆடலை. இந்த மூணாவது T20 நாயகர்களான சல்மான் அலி ஆகா, ஹசன் நவாஸ், ரியாஸ் 3 பேருமே சிங்கிள் டிஜிட்டில் அவுட்டு. கடைசியில் யாசர் அராஃபத், இர்ஃபான் கான் இவங்க மட்டும் ஓரளவு ஆடுனதுனால தான் அந்த 105 ரன்களே வந்துச்சு. யாசர் அராஃபத் ஒரு 44 ரன்களையும் இர்ஃபான் கான் வந்து ஒரு 26 ரன்களையும் அடிக்க 105 ரன்களை எடுத்து 115 ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு படுதோல்வியை சந்திச்சு சீரியஸையும் இழந்துட்டாங்க. 3-1 அப்படிங்கிற கணக்கில் பின்தங்கி இருக்கிறாங்க. சீரியஸையும் இழந்துட்டாங்க. இன்னும் ஒரே ஒரு T20 போட்டி மட்டும் இருக்குது. இதுக்கு அடுத்து 3 ஒரு நாள் போட்டிகள் கொண்ட தொடர் இருக்குது. ஒவ்வொரு போட்டியாக நம்ம சேனலில் முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.